இயேசு கிறிஸ்துவுக்களின் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, மகிமையின் நேரம் என்கின்ற இறை புகழ்ச்சி ஆராதனை வழியாக நாம் மீண்டுமாக ஒன்றிணைந்திருக்கிறோம். எல்லாம் வல்ல ஆண்டவரை ஸ்துதித்து, அவரை ஆராதித்து, அவரை மகிமைப்படுத்தி, அவருடைய இறை பிரசன்னத்தினால் நாங்கள் நிரம்பும்படியாக கூடியிருக்கிறோம். எனக்கு பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வேளையிலும் அன்பு தாய் அன்னை மரியாளுடைய பரிந்துரையோடு நம் ஆண்டவர் இயேசுவினுடைய அருளையும் தயவையும் நாம் நாடி தேடி செபிப்போம். என்னோடு சேர்ந்து சொல்லுங்க. இரக்கத்தின் தாயே,
இரக்கத்தின் தாயே, அருள் நிறைந்தவளே,
அருள் நிறைந்தவளே, பெண்களுக்குள் பேறு பெற்றவளே,
பெண்களுக்குள் பேறு பெற்றவளே, விண்ணக மண்ணக அரசியாக முடிசூட்டப்பட்டவளே,
விண்ணக மன்னக அரசியாக முடிசூட்டப்பட்டவளே, மகா ஆச்சரியத்துக்குரிய மாதாவே,
மகா ஆச்சரியத்துக்குரிய மாதாவே,
அம்மா உம்முடைய உதவியை நாடி நிற்கிறோம்,
அம்மா உம்முடைய உதவியை நாடி நிற்கின்றோம், உம்முடைய தயவை நாடி நிற்கின்றோம், உம்முடைய இரக்கத்தை நாடி நிற்கின்றோம்.
உம்முடைய தயவை நாடி நிற்கிறோம், உம்முடைய இரக்கத்தை நாடி நிற்கிறோம். இப்பொழுதும் எங்களோடு சேர்ந்து எங்களுக்காக உன் திருமகன் நம் ஆண்டவர் இயேசுவிடம் மன்றாடி அவருடைய ஆசிரையும் அருளையும் பாதுகாப்பையும் சுகத்தையும் இறை பிரசன்னத்தையும் வல்லமையையும் முழு விடுதலையையும் நிறைவாக எங்களுக்கு பெற்றுத்தாரும்.
இப்பொழுதும் எங்களோடு சேர்ந்து எங்களுக்காக உம் திருமகன் நம் ஆண்டவர் இயேசுவிடம் மன்றாடி அவருடைய ஆசிரையும் அருளையும் பாதுகாப்பையும் சுகத்தையும் இறை பிரசன்னத்தையும் வல்லமையையும் முழு விடுதலையையும் நிறைவாக எங்களுக்கு பெற்று தாரும்.
வாழ்க மரியே, வாழ்க மரியே, வாழ்க மரியே.
வாழ்க மரியே, வாழ்க மரியே, வாழ்க மரியே.
இயேசுவே இரட்சகரே, தூயவரே, பரிசுத்தரே, வாழும் கடவுளே, உயிருள்ள ஆண்டவரே, நற்கருணை நாதரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம்.
இயேசுவே இரட்சகரே, தூயவரே, பரிசுத்தரே, வாழும் கடவுளே, உயிருள்ள ஆண்டவரே, நற்கருணை நாதரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகிறோம், உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை வணங்குகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். இயேசு, உமக்கு நன்றி சொல்கிறோம், உமக்கு நன்றி சொல்கிறோம்.
உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நீரே பரிசுத்தர், நீரே தூயவர், நீரே எங்களை காண்பவர், நீரே எங்களை காப்பவர், நீரே எங்களை வழி நடத்துகிறவர், நீரே எங்களை பாதுகாக்கிறவர், நீரே எங்களை குணமாக்கிறவர்.
நீரே பரிசுத்தர், நீரே தூயவர், நீரே எங்களை காண்பவர், நீரே எங்களை காப்பவர், நீரே எங்களை வழி நடத்துகிறவர், நீரே எங்களை பாதுகாக்கிறவர், நீரே எங்களை குணமாக்குகிறவர்.
உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம்.
உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம்.
உமக்கு நன்றி சொல்லுகிறோம்.
உமக்கு நன்றி சொல்லுகிறோம்.
நன்றி இயேசுவே.
நன்றி இயேசுவே.
மத்தேயு நற்செய்தி பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் சொல்லுகிறது, பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன ஆண்டவர். நான் இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன உயிருள்ள ஆண்டவருடைய இறை பிரசன்னத்துக்குள்ளே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து இந்த வேளையிலே இந்த பாடல் வழியாக ஆண்டவரை ஆராதித்தவரை ஸ்துதிப்போம். இயேசுவே, நீர் தேடுகிற நிம்மதியை நீர் எங்களுக்கு தருகிறீர். நாங்கள் தேடுகிற நிம்மதியை நீர் எங்களுக்கு தருகிறீர். அது உம்மிடமிருந்து வருகிறது ஆண்டவரே என்று சொல்லி.
ஆம் ஆண்டவரே, நன்றி.
நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார். நீ தேடும் வாழ்க்கையை இயேசு தருகிறார். இயேசு தருகிறார். இயேசு தருகிறார். இயேசு தருகிறார். இயேசு தருகிறார். நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார். நீ தேடும் வாழ்க்கையை இயேசு தருகிறார். இயேசு தருகிறார். இயேசு தருகிறார். என் இயேசு தருகிறார். இயேசு தருகிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, இயேசுவின் அருகிலே நீ ஓடிவா.
ஆம் இயேசுவே, ஆம் ஆண்டவரே, நன்றி.
அவர் ஆறுதல் தருவார், சமாதானம் தருவார், உங்கள் துயரமெல்லாம் மகிழ்ச்சியாக்குவார்.
ஆம் இயேசுவே, இருப்பார்.
வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, இயேசுவின் அருகிலோடிவா. வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, இயேசுவின் அருகிலோடிவா. ஆறுதலை தருவார், சமாதானம் தருவார். ஆறுதலை தருவார், சமாதானம் தருவார். உங்க துயரமெல்லாம் மகிழ்ச்சியாக்குவார். உங்க துயரமெல்லாம் மகிழ்ச்சியாக்குவார்.
நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார். நீ தேடும் வாழ்க்கையை இயேசு தருகிறார். இயேசு தருகிறார். இயேசு தருகிறார். என் இயேசு தருகிறார். இயேசு தருகிறார். நிம்மதியையும் ஆறுதலையும் தருகிற உயிருள்ள ஆண்டவரை நோக்கி அப்பா உம்மை ஆராதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம் என்று சொல்லி உள்ளத்தை திறந்து ஜெபியுங்க.
இயேசுவே நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம். நன்றி நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி இயேசுவே.
இயேசுவுக்கே மகிமை உண்டாகட்டும்.
அப்பா இயேசுவே, நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே, உம்மை புகழுகிறோம் அப்பா, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே.
நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
எல்லாம் வல்ல இறைவனாக இருந்து எங்களை வழி நடத்துகிறவரே நன்றி ஆண்டவரே. நேற்று இன்றும் என்றும் மாறாத நல்ல தகப்பனே, நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம். எக்காலத்துக்கும் இறைவனாக இருந்து எங்களை வழி நடத்துகிறவரே நன்றி ஆண்டவரே. நீர் ஒருவரே போதுமானவரப்பா. எங்களுக்கு நிம்மதியை தருகிறவர் நீர் ஆண்டவரே. எங்களை வழி நடத்துகிறவர் நீர் ஆண்டவரே. எங்களுக்கு எல்லாமாக இருந்து ஆண்டவரே, உயிருள்ள ஆண்டவரே தெய்வமாக இருந்து எங்கள் வா வாழ்க்கையிலே அனைத்திலும் நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி சொல்லுகிறோம்.
நன்றி அப்பா, நன்றி அப்பா,
எங்களுக்கு நிம்மதியை ஆறுதலையும் தருகிற ஒரே தெய்வமாக ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையிலே கூட வருபவரே நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
இயேசுவே ஸ்தோத்திரம் அப்பா, நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம் இயேசு.
இருளின் பிடியில் வாழும் பிள்ளையே, அப்பாவின் அருகிலோடி வா. இருளின் பிடியில் வாழ் பிள்ளையே, அப்பாவின் அருகிலோடி வா. உடையினால் உடுத்துவார், உணவு தந்து நடத்துவார். உடையினால் உடுத்துவார், உணவு தந்து நடத்துவார். உறைவிடத்தில் வாழ வைத்திடுவார். உன்னை உறைவிடத்தில் வாழ வைத்திடுவார். நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார். நீ தேடும் இயேசு தருகிறார். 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 சொல்லுங்க, என் இயேசு தருகிறார்.
இயேசு தருகிறார். நீதிமொழி எழுதின புத்தகத்திலே இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தைந்தாவது வசனம் சொல்லுகிறது, ஆண்டவரை நம்புவோர் அவர்கள் செழிப்படைவார்கள், ஆண்டவரே அவர்களுக்கு எல்லாமுமாய் இருப்பார். அவர் எல்லாமுமாய் இருக்கிறார், அனைத்துமாய் இருக்கிறார். உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே, ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நன்றியோடு உம்மை துதித்து உம்மை போற்றி உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா,
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே,
நன்றி அப்பா, நன்றி இயேசுவே, கர்த்தரை நம்புவோர் செழிப்படைவர், கர்த்தரே எல்லாமாகுவார்.
நன்றி இயேசுவே.
கர்த்தரை நம்புவோர் செழிப்படைவர், கர்த்தரே எல்லாம் ஆகுவார். கேளுங்கள் கொடுத்திடுவார், தேடுங்கள் காணச் செய்வார். கேளுங்கள் கொடுத்திடுவார், தேடுங்கள் காணச் செய்வார். தட்டுங்கள் திறந்தே விடுவார், தட்டுங்கள் திறந்தே விடுவார். நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார், நீ தேடும் வாழ்க்கையை இயேசு தருகிறார், இயேசு தருகிறார், இயேசு தருகிறார், இயேசு தருகிறார், இயேசு தருகிறார், இயேசு தருகிறார். என் இயேசு இருக்கிற இடத்திலே கண்களை மூடி இயேசு தருகிறார், இயேசு இயேசுவே, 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 இயேசுவே என்று கூப்பிடுங்க. நல்லவரே, வல்லவரே, தூயவரே, பரிசுத்தமானவரே, உயிருள்ள தேவனே, வாழும் கடவுளே, அப்பா உம்மை ஆராதிக்கிறோம். தூயவரே உம்மை ஆராதிக்கிறோம், பரிசுத்தரே உம்மை ஆராதிக்கிறோம், வாழும் கடவுளே உம்மை ஆராதிக்கிறோம், இயேசு இரட்சகரே உம்மை ஆராதிக்கிறோம், பரிசுத்தமானவரே உம்மை ஆராதிக்கிறோம், நல்லவரே, வல்லவரே உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா தகப்பனே உம்மை ஆராதிக்கிறோம், இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம்,
ஆராதிக்கிறோம்.
எங்கள் மத்தியில் அசைவாடுகிற தூய ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம். We welcome you, Holy Spirit. We welcome you, Holy Spirit.
தூய ஆவியானவரே, உம்மை வரவேற்கின்றோம். தூய ஆவி ஆனவரே, உம்மை வரவேற்கின்றோம். எங்கள் மத்தியில் அசைவாடிடும் உம் மகிமையால் நிரப்பிடும். எங்கள் மத்தியில் அசைவாடிடும் உம் மகிமையால் நிரப்பிடும். தூய ஆவி ஆனவரே, உம்மை வரவேற்கின்றோம். தூயாதி தூயவரே, தூய ஆவி ஆனவரே, உம்மை வரவேற்கின் எங்கள் மத்தியில், எங்கள் மத்தியில் அசைவாடிடும் உம் மகிமையால் நிரப்பிடும். எங்கள் மத்தியில் கிழங்கு அசை அசைவாடுகிறவரே, உம் மகிமை எங்களை நிரப்பும். நிரப் ஹலிடிடிடிடி ஹலிடிடிடி மரஷிரரர ஹலிடிடிடி ஹலிடிடிடிடிடிடி ஹலிடிடிடி பரஷி அரை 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 அரை.
நிரப்பிடும்.
பரிசுத்த ஆவியானவரே, என் துணையாளரே, எழுந்தருளி வாரும் ஆவியானவரே.
ஆண்டவரே ஸ்தோத்திரம். அபிஷேகத்தை ஆண்டவரே அப்பா இல்லாமல் ஆண்டவரே அப்பா ஊற்றுகிறவரே,
உம்முடைய பிரசன்னத்தினால், உம்முடைய வல்லமையினால், உம்முடைய அபிஷேகத்தினால், உம்முடைய ஆவியின் அபிஷேகத்தினால் எங்களை நிரப்புங்க.
உம்முடைய நிரப்புங்க நிரப்புங்கப்பா. இந்த வல்லமை ஆண்டவரே அவர் மத்தியில் ஆண்டவரே பாய்ந்து வரட்டும். நிரப்புங்க, நிரப்பும் ஆவியானவரே.
அக்கினியின் வல்லமையினால் நிரப்புங்க. Move into every hearts, dear Holy Spirit.
Jesus.
பரிசுத்த ஆவியானவரே, வல்லமையின் ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கிறோம்.
Hallelujah, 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 hallelujah.
அலைடிடிடிடி பரஷிரரரரர.
Yes, yes, yes.
நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். நன்றி அப்பா. எங்கள் மத்தியில் அசைவாடிடும் உம் மகிமையால் நிரப்பிடும். எங்கள் மத்தியில் அசைவாடிடும் உம் மகிமையால்.
நிரப்பீடும்.
நிரப்பிடும். நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே.
நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே,
உயிரிலும்முடைய வார்த்தைகளை தியானிக்கப் போகிற இந்த வேளையில் இந்த வார்த்தையை நாங்கள் புரிந்து கொள்ளவும், இந்த வார்த்தையை நாங்கள் எடுத்துரைக்கவும், இந்த வார்த்தையை நாங்கள் எங்களுடைய உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டு உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றவும், உம்முடைய வல்லமையையும் உம்முடைய தயவையையும் எங்களுக்கு தாரும் இயேசுவே. நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே.
நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசு.
தூயவரே நன்றி, பரிசுத்தரே நன்றி, வாழும் கடவுளே நன்றி.
தூயவரே நன்றி, பரிசுத்தரே நன்றி, வாழும் கடவுளே நன்றி.
உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை.
உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை ஆண்டவரே, உமக்கே ஆராதனை இயேசு.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
நன்றி அப்பா, ஸ்தோத்திரம். நன்றி இயேசு.
பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, லூக்கா நற்செய்தி பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி இரண்டு இறை வசனம் சொல்லுகிறது. ஆண்டவர் அவரை பார்த்து, மார்த்தா மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகின்றாய், ஆனால் தேவையானது ஒன்றே. மார்த்தா மார்த்தா, நீ பலவற்றை குறித்து கலங்குகிறாய், ஆனால் தேவையானது ஒன்றே. மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டாள், அது அவளிடமிருந்து எடுத்துக்கொள்ளப்படாது. பிரியமான அன்பு சகோதரங்களே, இயேசு தன்னுடைய நண்பன் லாசரேஸ் அவருடைய வீட்டுக்கு செல்லுகின்ற ஒரு நிகழ்வு இது. அந்த வீட்டுக்கு செல்லுகிற பொழுது லாசரேசனுடைய சகோதரிகள் மார்த்தா மரியாள் அங்கு இருக்கிறார். மார்த்தா இயேசுவை கண்டு அவர் வீட்டுக்கு அழைக்கின்றார். இந்த வேளையில்தான் இந்த வார்த்தை ஆண்டவர் மார்த்தாவை பார்த்து சொல்லுகிறார். பிரியமான அன்பு சகோதரங்களே, இந்த இறைவார்த்தை பகுதியினுடைய அந்த அமைப்பை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், இயேசுனுடைய வருகை அந்த இல்லத்துக்கு வருகிறது. மார்த்தா பலவற்றை குறித்து தன்னுடைய வாழ்க்கையிலே கலங்கி கொண்டிருக்கிறார், கலக்கமடைந்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் மரியா நல்ல பங்கை தேர்ந்தெடுத்தவளாக இருக்கிறார். இயேசுவினுடைய காலடியில் அமர்ந்து ஆண்டவர் சொல்லுகிறதை அவள் கேட்டு செவி சாய்த்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமான அன்பு சகோதரங்களே, இந்த வேளையிலே ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? மார்த்தாவுடைய கலக்கத்தை பற்றி சொல்லுகிறார். என்ன மார்த்தா ஒரு கம்ப்ளைண்ட் பண்றார். ஆண்டவரே, நான் தனியாக நின்று உமக்கு பணிவிடை செய்கிறேன். என் சகோதரி என்னை தனியே விட்டுவிட்டால் உமக்கு கவலை இல்லையா? எனக்கு உதவி செய்யும்படி அவளிடம் சொல்லும் என்று மார்த்தா இயேசுடன் கேட்கிறார். ஆனா அதே வேளையிலே இயேசுனுடைய பதில், மார்த்தா செய்த வேலை நல்ல வேலை, பணிவிடை செய்வது அது ஒரு நல்ல பழக்கம். ஆனால் மார்த்தா என்ன செய்கின்றாள்? இங்கே புலம்பிக் கொண்டு அந்த பணிவிடையை செய்கிறார். தன் சகோதரிக்கு எதிராக ஒரு புலம்பல், ஒரு கம்ப்ளைண்ட், என்னை தனியே விட்டுட்டாலே கவலை, வாரிஸ் அண்ட் ஆங்ஸைட்டி, கலக்கம் அடைந்து கொண்டிருக்கிறார். அங்கே இயேசு சொல்லுகிறார், மரியா தேர்ந்து கொண்டது நல்ல பங்கு. ஆகவே அன்பு சகோதரங்களே, இந்த இடத்துல ஆண்டவர் இயேசு இந்த வார்த்தை வழியாக நமக்கு சொல்லுவது, ஆண்டவருடைய பிரசன்னத்திலே காத்திருந்த அவருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய குரலை கேட்பது நம்முடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு மிக முக்கியமான ஒரு விடயமாகும். For our spiritual growth என்று சொல்லலாம். அந்த நல்ல பங்கை மரியாள் தேர்ந்து கொண்டால் அது நல்ல பங்கு. It's a better part. ஆனால் மார்த்தா கலக்கத்தோடு இருக்கிறார். இதுக்கு இந்த வார்த்தை பகுதியிலே எங்களுடைய வாழ்வை ஒப்பிட்டு நாம் தியானித்து சிந்தித்து பார்ப்போம் என்று சொன்னால், நான் மார்த்தாவாக இருக்கிறேனா அல்லது மரியாவாக இருக்கிறேனா? சில நேரத்திலே என்னுடைய சூழ்நிலைகள், என்னுடைய இல்லம், நான் செய்கின்ற வேலைகள், பல காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையிலே கலக்கத்தை உண்டு பண்ணுகிறதா? அது ஆண்டவரோடு இருக்கின்ற உறவுக்கு தடையாக இருக்கிறதா? அல்லது அதையும் தாண்டி பல வேலை பளுக்களுக்கு மத்தியிலும் நான் ஆண்டவரை தேடுகிற மரியாளை போல நல்ல பங்கை தேடுகிற, கடவுளுக்கு உகந்தது தேவையானது ஒன்றே, அது நல்ல பங்கு, the better part. மரியாளை போல என்னுடைய வாழ்க்கையிலே அனுதினம் நான் ஆண்டவரை சந்திக்க, ஜெபிக்க, நேரம் கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறேனா? பரிசுத்த ஆவியானவர் நமக்கு துணை செய்வார். ரோமையர் எட்டு இருபத்தி ஆறு வசனம் சொல்லுகிறது, நம் சொல் வடிவம் பெற முடியாத பெருமூச்சுகளின் வாயிலாக தூய ஆவியானவர் நமக்காக பரிந்து பேசுகிறார். என் அன்பு சகோதரங்களே, என் அன்பு சகோதரியே, முழுமையாக உன்னை ஆண்டவருக்கு இந்த வேளையிலே அர்ப்பணி. உம்மை அல்லாமல் எனக்கு யாரு உண்டு? உம்மை தவிர எனக்கு எது உண்டு? எனக்கு எல்லாமே நீங்க தான் ஆண்டவரே.
உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை தவிர விருப்பம் ஏது உண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை தவிர விருப்பம் எது உண்டு? ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா, ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா. இரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீர்தானே. இரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீர்தானே, எந்தன் தேவையெல்லாம் நீர்தானே. சொல்லுங்க, எந்தன் தேவையெல்லாம் நீர்தானே, எங்கள் தேவையெல்லாம் நீர்தானே. அப்பா தகப்பனே, உயிருள்ள பிரசன்னத்துக்குள்ளே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் உமக்கு பணிவிடை செய்யலாம், உமோடு நாங்கள் நடந்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் பல தடவைகள் மார்த்தாவை போல பலவற்றை குறித்து நாங்கள் கலங்கி கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்விலே நாம் சந்திக்கின்ற போராட்டங்கள், பிரச்சனைகள், சூழ்நிலைகள், நோய்கள் எல்லாவற்றினால் நம்முடைய உள்ளம் தடுமாறிக் கொண்டிருக்கிறது, கலக்கம் ஏற்படுகிறது. இன்னும் இந்த வார்த்தை வழியாக நீர் எங்களை திடப்படுத்துகிறீர். துன்ப நடுவிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். கொந்தளிக்கும் காற்றிலும் புயலும் நடுவிலும் கடல் அலைகள் மேல் நீர் இறையாதே, அமைதியாயிரு என்று நடந்து வந்த ஆண்டவர், இன்று நம் மத்தியிலே நீர் இருக்கிறீர் ஆண்டவரே. மரியாளை போல உம்முடைய சமூகத்திலே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் உம்மை சந்திக்க, தரிசிக்க, அதன் வழியாக உள்ளங்களை நீர் பலப்படுத்த, உம்முடைய அருளும் ஆசீரும் நிறைவாக ஒவ்வொருவரை ஆளுகை செய்ய வேண்டும் என்று நற்கருணையில் உயிரோடு வாழுகிற நம் ஆண்டவராகிய இயேசுவின் வல்லமைமிக்க பெயராலே செபிக்கிறோம்.
ஆமென்.
ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.